Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கஸ்டமைட் சோப்பு தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு லூஃபா சோப்பு வேணும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த லூஃபா சோப்பு வந்து நான் வந்து கிளிசரின் பேஸில் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ஏன் இப்படி கால பால் போன்ற வெண்மையாக இருக்குதுன்னா, இதில் பொட்டேட்டோ பவுட்ரு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா பொட்டேட்டோ ஜூஸ் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் பொட்டேட்டோ பவுட்ரும் கூட வந்து அவங்க வியர்வை ஸ்மெல்லு நிறைய இருக்குன்றதுனால இந்த படிகார துகளும் வெட்டி வேரும் மிக்ஸ் பண்ணி கஸ்டமைஸ்டாக அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சூப்பரான சோப்பு. நம்ம உடம்புல குளிக்கும்போது இந்த வேர்வை ஸ்மெல் வராமல், அதே போல் நல்ல வந்து நேச்சுரல் ஸ்க்ரப்பரை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய உடம்புக்குள்ள blood circulation, skin tone change ஆகும், நம்மளுடைய கலரும் இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ அதை போல் வேணும்னு சொல்லி அவங்க கேட்டதுக்காக தான் இந்த சோப்பை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் லூஃபா இருக்குது, பொட்டேட்டோ இருக்குது, வெட்டிவேர் இருக்குது, அப்புறம் ஆர்டர் போகிறதுக்காக படிகாரமும் இருக்குது. வேறு லெவலான சோப்பு. உங்களுக்கும் வேணும்னா டிஎம் பண்ணுங்கள்.